தலைமை நிலைய செயலாளர் திரு ராஜசேகர் அவர்கள்.
இந்த பன்னிரண்டு தீர்மானங்களையும் நான் முன்மொழிகிறேன்.
கோவை மாநகர மாவட்ட செயலாளர் திரு சம்பத்குமார் அவர்கள்.
தீர்மானம் பன்னெண்டு. கூட்டணி நிலைப்பாட்டில் தலைவர் முழு அதிகாரமும் வழங்கும் தீர்மானம். தமிழக முழுவதும் கோடானா கோடி மக்களின் பேராதரவு பெற்று முதன்மை சக்தியாக திகழும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும் தேர்தல் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளும் எடுக்கும் முழு அதிகாரத்தை கழக தலைவர் அவர்களுக்கே வழங்கி இச்ச கூட்டம் பொதுக்குழு ஒப்புதல் அளிக்கிறது. நன்றி.
தலைமை நிலைய செயலாளர் திரு ராஜசேகர் அவர்கள்.
இந்த பன்னிரண்டு தீர்மானங்களையும் நான் முன்மொழிகிறேன்.
கோவை மாநகர மாவட்ட செயலாளர் திரு சம்பத்குமார் அவர்கள்.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள பன்னெண்டு தீர்மானங்களை நான் முழுமனதோடு வழிமொழிகின்றேன்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பன்னிரண்டு தீர்மானங்கள் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு இந்த மேடையில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த தீர்மானங்களை ஏற்றுக்கொள்வார் ஆம் என்க. அத்தனை தீர்மானங்களும் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்களும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. அடுத்து நிர்வாகிகள் உரை. முதலில் பேச வருகிறார் தஞ்சாவூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் தஞ்சை ஆர் Vijay சரவணன்.
அண்டை தமிழே, அன்னையே, அண்ணனே, வணங்குகிறேன். அரசியல் கடல் கண்டு பலர் ஓடி ஒளிகையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர்களின் உரிமைகளை மீட்டெடுக்க தமிழகத்திற்கு மாற்றத்தை மட்டுமல்ல நல்ல பல தீர்வுகளை தருவதற்காக தன்னுடைய உயரமான வாய்ப்பு மிகுந்த வாழ்க்கையை தியாகம் செய்துவிட்டு தமிழக வெற்றி கழகம் என்னும் களத்தை கொண்டு அரசியல் களமாட வந்துள்ள எங்களின் கழகத்தின் தலைவர், தமிழகத்தின் வெற்றி தலைவர் தளபதி அவர்களே, முதற்கண் வணக்கம். கழக தலைவரின் கடைக்கண் பார்வையை பார்த்து கழகத்தின் செயல்பாடுகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஈட்டி முனைகளாக எங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களே, கழகத்தினுடைய செயல்பாடுகளை எல்லாம் ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து ஊக்கமுள்ள இளைஞர்களுக்கு அடையாளப்படுத்தி
தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழுல பனிரெண்டு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த பனிரெண்டு தீர்மானங்கள்ல முதல் தீர்மானமாக கரூர் சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்து, கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவருக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்துல கரூர் சம்பவத்துல வந்து தவெக தலைவர் Vijay க்கு பல்வேறு எதிர் அங்கே வந்து வரவேற்பு இருந்ததாகவும், ஒவ்வொரு நிகழ்விலும் வரவேற்பு இருந்ததாகவும், கரூர் சம்பவத்துல குறைபாடு இருந்ததாக தீர்மானத்துல சுட்டிக்காட்டி அதில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து அந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தை வந்து கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் வந்து அந்த தீர்மானத்தை வாசித்தார். அவர்தான் அந்த வழக்குல வந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டு அதற்கு பிறகு அவர் பிணையில் வெளியில் வந்திருக்கிறார். அதே போன்று இந்த இரண்டாவதாக வந்து பெண்கள் பாதுகாப்பு என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோவையில் நடந்த மாணவி பாலியல் விவகாரம் தொடர்பாக குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று அதில் வந்து சுட்டிக்காட்டப்பட்டு அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே என்ற கேள்வி எழுவதாக.
நம் பொதுக்குழுவுடைய மிகப்பெரிய சிறப்பு. ஏன் என்று சொன்னால், ஒரு பொதுக்குழு கூட்டப்படுகிறது என்று சொன்னால் அரசியல் படுத்தப்பட்டவர்களா என்பதை தமிழகத்து மக்கள் புரிந்து கொள்வார்கள். தலைவரின் அமைதிதான்.
மூன்றாவது தீர்மானமாக வந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரி மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டது தொடர்பாக கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதே போன்று நான்காவதாக இந்த தீர்மானம் வந்து தமிழ்நாட்டுல தற்பொழுது இந்த வாக்காளர் வாக்காளர் பட்டியலுடைய தீவிர நடவடிக்கையை வந்து சுட்டிக்காட்டி அவற்றை வந்து நிறுத்த வேண்டும், பணிகளை நிறுத்த வேண்டும் என்று கோரி தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஐந்தாவதாக டெல்டா மாவட்டங்கள்ல விவசாயிகளிடம் வந்து அந்த நெல் கொள்முதலில் வந்து காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது, அதனால் வந்து மழையில் நெல் நனைந்திருக்கிறது என்று அதை சுட்டிக்காட்டி அதற்கு கண்டனம் தெரிவித்து மற்றொரு தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஆறாவது தீர்மானமாக வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு தமிழ்நாட்டில் சென்னை உட்பட அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் வடிகால் பணிகளை வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து செய்து முடிக்க வேண்டும், அவற்றை முறையாக முடிக்கவில்லை என்று சுட்டிக்காட்டி அதில் தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தீர்மானம் ஏழு, பாதுகாக்கப்பட்ட ராம்சார் சதுப்பு நிலத்துல கட்டுமானம் கட்டுவதற்கு தனியார் நிறுவனத்திற்கு அனுமதியை அந்த அனுமதியை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தீர்மானம் எட்டு வந்து மக்கள் சந்திப்பு மற்றும் பொது நிகழ்ச்சிகளை காண
தமிழக வெற்றி கழகத்தினுடைய.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.